நாவுக்கரசர் பெருமான் இந்த தலத்துக்கு வருகிறார். சுந்தரர் பெருமானும் வந்திருப்பார். ஆனா நமக்கு அந்த பதிகங்கள் கிடைக்கல. திருநாவுக்கரசர் பெருமான் குறுந்தொகையில ஒரு அற்புதமான பதிகத்தை விண்ணப்பம் செய்கிறார். அந்த பதிகத்தை இப்போ குறுந்தொகை. இந்த ராகம் எல்லா பாடல் எல்லா பதியங்களுக்கும் பாட வேண்டிய ஒரு ராகம். நீங்க திருமுறையில எப்படி பா பதிகம் பாடணும்னு விரும்பினாலும் இந்த மோகன ராகத்துல பாடினா நல்லா இருக்கும். தனன்ன ததரி நன்ன ததனா ஆ பட்ட நெற்றியர் பாய் புலி தோளினர் நத்தம் நின்று நவில்பவர் நாள்தோறும் சித்தர் வாழ் திருவாரூர் மணஞ்சேரியம் வட்ட வாழ் சடையார் வண்ணம் வாழ்த்துமே. சடையார் வண்ணம் வாழ்த்துமே. பட்ட நெறியர் பாய்புலி தோளினர் பட்ட நெறியர் பாய்புலி தோளினர் நட்டம் நின்று நவில்பவர் நாள்தோறும் நட்டம் நின்று நாள் நவில்பவர் நாள்தோறும் சித்தர் திரு ஆர்மணஞ்சேரியம் வட்ட வார்ச்சடையார் வண்ணம் வாழ்த்துமே. தொன்னு வார்குழல் ஆளுமையாளும் பின்னு வார்ச்சடை மேல் பிறை வைத்தவர்.
சடை மேல் பிறை வைத்தவர்.
மண்ணு வார்மணம் சேரி மருந்தினை
மருந்தினை
உண்ணு வார்வினை ஓய் ஆயின ஓயுமே.
உண்ணுவார் ஆயின
புற்றில் ஆடரவாட்டும் புனிதனார் நெற்றினார் புறம் தீயழச் செற்றவர்.
தீனார் புறம் தீயழ செற்றவர்.
சுற்றின் ஆர்மது சூழ்மணம் சேரியார் பற்றினார் அவர் பற்று அவர் காண்மினே.
ஆரவர் பற்று அவர்
மத்தமும் மதியும் வளர்ச்சஞ்சடை முத்தர் முப்புணர் மூசரவம் மணி
முக்கணர் மூசரவம்
சித்தர் தீவனர் சீர்மணஞ்சேரியம் வித்தர் தாம்பிரும் பாறை விருப்பரே. துள்ளு மான்மறி தூமழுவாளினர் வெள்ள நீர் கரந்தார் சடைமே தவர். வெள்ள நீருகந்தார் சடை மேலவர்.
அல்லல் ஆர்வயல் சூழ்மணஞ்சேரியம் வெள்ள நீர் கரந்தாசடை மேலவர்
வெள்ள நீர்க்கரந்தான்
வள்ளல் ஆர்கடல் வாழ்த்தல் வாழ்வதே.
வாசல் வாழ்வாவது.
நீர் பரந்த நிமிர் பொன்சடையின் மேல் ஊர் பரந்த உரகம் அணிபவர் சீர்பரந்த திருமணஞ்சேரியார் ஏ பரந்தங்கு இறங்கு சூழத்தாரே. சுண்ணத்தர் சுடு நீருகந்தாடலார் விண்ணத்தம்மதி சூடிய வேதியர் மன்னத்தம் முழவார் மணஞ்சேரியார் வண்ணத்தம் முளையாளுமை வண்ணரே. துண்ண ஆடைய தூமழுவாளினர் பின்னும் செஞ்சடை மேல் பிறை வைத்தவர் மண்ணு வார்பொழில் சூழ்மணஞ்சேரியம் மன்ன நார்கழலே தோழ வாய்க்குமே. சித்தர் தேவர்கள் மாலோடு நான் முகன் புத்தர் ஏரமன் கையறு புகழவே. மத்தரு தாமரியார் மனம் சேரியம் அத்த நாரடியார்க்கு அல்லல் இல்லையே. கடுத்த மேனி அரக்கன் கையிலையை எடுத்த வண்ணடு நீள்முடி பத்து ஈட்ட படுத்தலும் மனம் சேரியருள் வேண. தொடுத்த நன் கொற்றை வாளோடு நாமமே. கொடுத்தனன் கொற்றை வாளோடு நாமமே. திருச்சிற்றம்பலம். எல்லாரும் எல்லாரும் மோகன ராகத்துல பாடும்போது திருவாசகத்தை மொத்த பேரும் அப்படிதான் பாடணும். ஆனா திருவாசகத்தை யாரும் மோகனத்துல பாடுறதில்லை. எல்லாம் முற்றோதல் செய்யறோன்றதுக்காக வேக வேகமா பாடிடுறாங்க. இது வந்து நம்ம பன்னெண்டு திருமுறைகளிலேயும் பண்ணினுடைய அமைப்பு வந்து எப்படி சொல்லப்பட்டதோ அப்படிதான் நாம பாடணும். நாம வந்து எனக்கு இதுதான் தெரியும் பாடுறோம்னா பாடலாம், தப்பு இல்லை. ஆனா பண்ணோட பாடினா அதுக்கு பலன் அதிகம். ஆனா பண் சுமந்த பாடல் பரிசு படைத்து அருளும் அப்படின்னு மாணிக்க வாசகரே சொல்லியிருக்காரு. எப்ப நாம ஒரு பதிகத்தை பண்ணோட பாடுறோமோ அப்ப அதுக்குண்டான பலன் நிச்சயமா நமக்கு கிடைச்சதுன்னு நம்பிக்கையா சொல்லலாம். பண்ண மாத்தி பாடினா அதுக்குண்டான பலன் தான் கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அதனால இன்றைய இந்த அற்புதமான ஒரு திருத்தல யாத்திரையினுடைய முதல் தலம் இன்றைய தினம் இறைவனுடைய திருவருளினாலே நாம பொறுமையா சிந்திச்சோம். இனி அடுத்த தளத்துல கொஞ்சம் வேகம், எடுத்து நாம இந்த பதியத்தை விண்ணப்பம் செய்வோம். ஏன்னா காலையில கொஞ்சம் பொறுமையா பாடினாதான் நல்லா இருக்கும். அதனால இந்த ரெண்டு பதியங்கள் பொறுமையா பாடினோம். அடுத்த தல யாத்திரையில கொஞ்சம் நாம விரைவுபடுத்திக் கொள்வோம். கொஞ்சம் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று அன்பர்களை கேட்டுக்கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.
Microphone off.